வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்றைக்கி சிறு தானியத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்ன தானியன்றது வந்து பார்ப்போம் வாங்க. அந்த தானியத்தில் குழந்தைகளுக்கு ரொம்பவே ஊட்டச்சத்து அதிகமாக இருக்குது. சுகர் பேஷண்ட் கூட எடுத்துக்கலாம், ஆனால் இனிப்பு இல்லாமல் எடுத்துக்கலாம். அதுதான் ராகி. ராகினோடனே குழந்தைகளுடைய முகமும் வாடி போயிடும், நமக்குமே உள்ளே இறங்காது. குழந்தைகளுக்கு பிடிச்ச மாதிரி செய்வோம் வாங்க. ஃபஸ்ட்டு pancake. pancake வந்து நம்ம எப்படி பண்ணுறோன்றதை பார்க்க போகிறோம். ஒரு வாழைப்பழம், பேரிச்சம்பழம், ராகி மாவு, பேக்கிங் சோடா, உப்பு எல்லாம் போட்டு கொஞ்சம் பால் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். நமக்கு தோசை மாவு பதத்துக்கு வந்தோடனே நீங்கள் வந்து தோசைக்கல்லை காய வச்சு அதில் pancake மாதிரி ஊற்றி எடுத்திங்கன்னா pancake ரெடி. இந்த பேன் கேக்கு வந்து நாங்கள் தேன் இல்லை சீனி பால் ஊற்றி சாப்பிட கொடுக்கலாம் குழந்தைகளுக்கு. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. ரெண்டாவதாக நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா smoothie. ஒரு வாணலியில் பார்த்திங்கன்னா ராகி மாவை வறுத்துட்டு நீங்கள் களி செய்வோம் பார்த்திங்களா, அந்த மாதிரி கொஞ்சமாக கலரி எடுத்துக்கணும். இந்த களியை தூக்கி மிக்சி ஜாரில் போட்டு நம்மகிட்ட இருக்கிற ட்ரை ஃப்ரூட்ஸ், வால்நட்டு, பூசணிக்காய் விதை, பேரிச்சம்பழம் எல்லாம் போட்டு அரைச்சி எடுத்தால் smoothie ரெடி. அடுத்து நம்ம பார்க்க போகிறது மூணாவது லட்டு.
Aha.
பாதாம் பருப்பை நல்லா நிறைய போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. அதோட பேரிச்சம்பழத்தையும் போட்டு அரைச்சி எடுத்துட்டு அதோட ராகி மாவை கலந்து கொஞ்சம் நெய் ஊற்றி கையில் பிசைஞ்சு இந்த அச்சில் எடுத்தால் லட்டு ரெடி. இந்த மாதிரி குழந்தைகளுக்கு சத்தானதை குழந்தைகளுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு கொடுப்போம். இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.